விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த September மாதத்துடைய ராசி பலன் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். உங்கள் ராசிநாதன் 15ஆம் தேதி வரை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக லாபஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து தனஸ்தானத்தை பார்க்குறார். எங்கே சுற்றியும் நம்ம சம்பாதிச்சு குடும்பத்தை கொடுக்கணும், குடும்பத்தில் ரொம்ப தேவைகள் அதிகமாக இருக்குது, அதை நிறைவேற்றியே ஆகணுங்கிறதுல ரொம்ப வைராக்கியமாக குறியாக இருக்கீங்க. இந்த 15ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு முடிக்க முடியும். அதுக்கான ஆற்றல் சக்தி எல்லாம் உங்களுக்கு இப்போ இருக்குது. அதனால் இந்த மாதம் என்பது வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு மாதம், தொழில் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா பத்துக்குடையவன் ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கா தொழிற்சானாதிபதி. 10ஆம் இடத்துல உங்கள் லாபஸ்தானாதிபதி பத்துக்குடையவனு கூடியிருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்துக்குடையவன் தொழிற்சானாதிபதி லாபஸ்தானாதிபதி வந்து உட்கார்றாரு. லாபஸ்தானாதிபதி மறுபடியும் 11ஆம் தேதிக்கு மேலே உச்சபலம் அடைகிறார். இப்படி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் எப்படி நீங்கள் சம்பாதிக்காமல் விடுவீங்க?